மத்தியான வேளையில் உணவில் வந்துட்டு முக்கால் பங்கு உணவும் கால் பங்கு காற்றும் சிறிதளவு நீர் இருந்ததுன்னா போதும். ஆனால் என்ன செய்வாங்க, முழு கொள்ளளவும் வந்துட்டு உணவை எடுத்துட்டு அதுக்கு மேலே நீரை பருகுவாங்க. அதனால் நெஞ்சு எரிச்சல் நான் சொல்லக்கூடிய அத்தனை சிம்டம்ஸும் இருக்கும். வயிறு வலி இல்லைன்னா உடனே சிறிது நேரத்தில் மலம் கழிக்கக்கூடிய உணர்வு ஏற்படும். இரவில் வந்து பார்த்திங்கன்னா 40% தான் உணவு எடுக்கணும். 35% 40% எடுத்தால் போதும். ஒரு 20% நீர், மீதி 40% காலியாக இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த அல்சர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வராது. இந்த நான் சொன்ன நெஞ்செரிச்சல் இதெல்லாம் வந்து அல்சருக்கு வந்து அடித்தளம் போடுது, எர்த்தொர்க்கு எடுத்துருச்சு, கடைக்கால் எடுத்திருக்கு, பெரிய பில்டிங் கட்டும். அதனால் வந்து அதை கட்டுறதுக்கு நீங்கள் தவிர்க்கிறதுக்கு ஒரே வழி வந்து இந்த